ஐந்தாவது கேள்வி, பாவம் என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன? Very good. கடவுளிடமிருந்து பிரிவது. கடவுள் உங்களுக்கு யாருன்னு அப்ப சொன்னேன்? அப்பா. அப்ப பதில் என்ன? பாவம் என்றால் என்ன? Rejecting the father is sin. ரொம்ப சிம்பிள். பாவம் என்றால் என்ன? Rejecting the father is sin. Rejecting the father or the love of the father is sin. உன்னை படைத்த கடவுளை பிரிவது தாங்க பாவம். உன்னை படைத்த கடவுளை பிரிவது. நான் இந்த அஞ்சு கேள்வியும் அஞ்சு பதிலும் தொடக்க நூல் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொன்னேன். From Genesis one two three I was explaining five questions and five answers. ஆனா இது எல்லாமே you will see in prodigal son. இயேசு சொன்ன கதையில லூக்கா பதினஞ்சுல இந்த கதையில இந்த அஞ்சு கேள்வியும் இருக்கு, இந்த அஞ்சு பதிலும் இருக்கு. அவனுடைய கடவுள் யாருன்னு பாருங்க. அவனுடைய கடவுள் என்ன? The pleasures of the world. அவனுடைய கடவுள் என்ன? பணம். அவனுடைய கனவுள் என்ன- கடவுள் என்ன? பெண்கள் சகவாசம். அவனுடைய கடவுள் என்ன? அவனுடைய his likes and dislikes, his whims and and fancies. அதான் முதலிடத்தில் அவன் வைத்த கடவுள் என்ன? அவனை வழி நடத்திய கடவுள் எது? அவனை வழி நடத்த வேண்டியிருந்த கடவுள் எது? அவனுடைய ஆண்டவர். ஆண்டவர் யாரு? அவனுடைய அப்பா. அப்ப அந்த அவனுக்கும் அவருக்கும் இரு- அந்த வீட்டுல இருந்த படைத்தவருக்கும் உறவு என்ன? அது அப்பா பிள்ளை உறவு. நாலாவது கேள்வி, அப்பாவனுடைய நினைவு அவனுக்கு போன போதுதான் அவனுக்கு மத்த நினைவெல்லாம் வருது. He is worried and he, he wants all these things in the world. அவனுக்கு அப்பாவனுடைய நினைவு போச்சு, அப்பான்ற ஒரு சிந்தனை கூட கிடையாது. ஐந்தாவது கேள்வி என்ன? பாவம் என்றால் என்ன? அப்பாவை விட்டு பிரிவது. Rejecting the father is sin. ஊதாரி பையன் அப்பாவை விட்டு போன, the prodigal son left his father and went out. Left the relationship and went out. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 ஆறாவது கேள்வி, ஆறாவது கேள்வி, பாவம் என்றால் அப்பாவை பிரிவது. ஆறாவது கேள்வி, மீட்பு என்றால் என்ன? அவ்வளவுதான். மீட்பு என்றால் என்ன? பாவம் என்றால், what is sin? Rejecting the father is sin. What is salvation? Accepting the father is salvation. புரிஞ்சுதா? ஹலோ. பாவம் என்றால் rejecting the father. Sin is rejecting the father. Salvation is accepting the father. ஊதாரி பையன் என்ன பண்ணா? அறிவு தெளிந்தவனாய். லூக்கா நற்செய்தியில பதினைந்தாவது அதிகாரம் பதினேழாவது திருவசனம். அவன் அறிவு தெளிந்தவனாய் அப்படின்ற வார்த்தை இருக்கும். இமிடியட்லி அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? என் தந்தையின் இல்லத்தில். அப்பா. அதுவரை இல்லாத அவனுடைய சிந்தனை பாருங்க. அப்பா, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு, நான் ஒரு அனாதை கிடையாது, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், என்னை படைத்தவரான எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். நீங்க நம்ம நிறைய பேருடைய பயத்தினுடைய காரணம் என்ன தெரியுமா? உனக்கு ஒரு அப்பா இருப்பதை நீ நினைவு கொள்ளாததுதான். You don't, you don't remember that you have a father in heaven. The one who created is your father. கடவுள் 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 அப்படின்னு வச்சிட்டோம். ஆனால் இயேசு கிறிஸ்து உன்னை மீட்க வந்தார். மீட்பு என்றால் அப்பாவிடம் வருவது, திரும்ப வருவது.
Praise the Lord. அப்ப இந்த இதை ஃபெசிலிட்டேட் பண்ணது யாரு? Jesus Christ. அப்பாவிடம் உன்னை திரும்பி வர செய்தது யாரு? Jesus Christ. Salvation. இதற்கு பேர் என்ன? மீட்பிற்கு பேர் என்ன? நிலை வாழ்வு. அப்ப இயேசு எதற்காக வந்தார்? நிலை வாழ்வை தர வந்தார். நிலை வாழ்வு என்றால் என்ன? நிலை வாழ்வு என்றால் என்ன? அப்பாவின் மகனாக மகளாக அப்பாவோடு வாழ்வது. இதை தரதான் இயேசு கிறிஸ்து வந்தார்.